நீங்களுக்கு <laughs> ஸ்டேஷன் <laughs> <laughs>

ನೋಟಿಸ್ ಕೊರ್ಲಿ ನೋಟಿಸ್ ಕೊರಲಿ ಬಂತರ್ ಬಂತಾರೆ ಮನ್ಫೋನ್ ಅನ್ಪಿ ಡಾಕ್ಯುಮೆಂಟ್ ಕೊರಲಿ ಒಲ್ ಇಲ್ಲ ಬಂದುಮೆಂಟ್ ಗೆಂತಾರೆ ಮೋಸಿತ್ತು ನಾನ್ ಸಾರ ಕಂತರ ಐನಾರ மைக்ரோ பஜெட் பாண்ட் ஒரிஜினல் பாஸ் புக் ரிசிப்ட் ஒரிஜினல் பூரோ எல்லாம்

ಬರ್ಬಾರ ನೆಕ್ಸ್ಟ್ ಬಾಲಿ ಬನ್ನಿ ಫೋನ್ ಬಲ್ಲ ಫೋನ್ ಬಲ್ಲಿ ಫೋನ್ ಒಂದ್ ಗೊತ್ತಾ ಕಿರಿಕೊಳ್ಳಿ ಅರ್ಥ ನ್ಯಾಷನಲ್ ಮೂಜಿ ಮುದ್ದಿ ನೋಡಿಸ್ ಬಂದ್ಬಿಡ್ ಗೊತ್ತಾನೆ ஆஜிதங்கள் ஒன்றியத்தாரிடி வாதுக்கா மூஜி நோடிஸ் வந்துக்கா கோட் வாட்னா சம்மா போட்டோ பாடி ரகியிருக்கு நல்லத கை பண்ணா ஆ பாடி போட்டா பாடி கோட் பாடி நிக்குது நிக்குது நான் நோடிஸ் ஆகி மூஜி நோடிஸ் வந்த பேரு மூஜி நோடிஸ் ஏத்து துட்டு வாட் பெருத்தன அண்ணா யான ச்சஸாரி இட்ட பாத்தவர் சர்வீஸ் ಗೊತ್ತானதே பேங்கிங் இருந்து கால் வந்து சொன்னதா சொன்னேன் கிளியர் கிட்டுண்டு இர்ல போட்டாரு சால ஹோசலா திங்க பண பேக்க என்னே சொன்னே ஏ ஆக்கிற контора இது வாது ஏத்து வருசா அது மூஜி நோடிஸ் ஆர்டினரி கட போடுறதுக்கு அப்புறம் மூஜி கட போடுது ஐடி புக் రిజిస్టర్ నోటీసు మూడు మంత్ ఐదు కోర్టు కొంచెం నియమొసైటీ ఎంత పోతుంది అలాంటి మంతి అన్నీ కాను నోటీస్ కోర్టు నోటీస్ ొసీజర్ ప్రకారం ఏర్ ముఖాంత నోటీస్ ఓతున్నాయి ఎంక్దా అవలసీ రిజిస్టర్ కడబుడు సైన్ పాండిగ్లీ போச்சு எங்களை ஏத்தே தாண்டா வரது பூர்த்தி இனி குரூப் தாண்டா தரமா முந்திலாடு

எடா நீக்க கரெக்ட் ஒர்க் புச்சாரத்தா சரி உண்டாச்சா சரிங்களை மீட்டிங் ஆப்பினாத்தே கரெக்ட் கட்டுவாங்கல கட்டுக்கான நான் கரப்பிட்ல நோட்டிஸ் கரப்பிட்ல நோட்டீஸ் கரப்பிட் அஞ்சனா நோட்டீஸ் கரப்பிட்ல நோட்டீஸ் கரப்பிட்ல அண்ணா ஓ அண்ணா நோட்டீஸ் கரப்பிடல நோடி அப்போது ஐந்து லட்ச லோன் ஐந்து லட்ச லோன் கொடுப்பாரா లిస్ట్ ఎం అది ఇవన్ను వర్షా అమ్మ அப்பதாரண்ணே எல்லாம் கட்டு ండు అవుతున్నాడు నెట్ మాట్లు అన్నే మంగతే అమ్మ

ారు ఎంత్ సారా దా ఓదైతే

நீங்க கோர்ட் நோட்டீஸ் கட்டுறது ஆபச்சின்னா நீங்க நேத்துல சீல் போடதுக்குள்ள கட்டுறது ஆபச்ச இல்ல அக்லீ இன்ச்ல கால்புறதே என்களை இன்னி வதனது கோர்ட் மனவரிக்க கரெக்ட்டா தான ஏரன தர்மவுக்கு மண்டையால வந்து நீக்கு நாலு நாளே எங்க ஊர்ல எல்ல அஞ்சா எல்ல

ನೀರ್ ಎಂಚಿನ ಮೆಚ್ಚಾತ ನೀರ್ನ ಕಾಯ್ದು ಲೋನ್ ಕೊಡ್ತಾರೆ ಗ್ರೂಪ್ ಉಡ್ದತ್ತ ಗ್ರೂಪ್ ಹುಡ್ದತ್ತ ಇನ್ಸೂರೆನ್ಸ್ ಮೈಕ್ರೋ ಬಜೆಟ್ಲು ಉಂಟು ಮೈಕ್ರೋ ಬಜೆಟ್ಲು ಉಂಟು